Thiruvalluvar புகைப்படத்திற்கு காவி சாயம் பூச நினைக்கும் tamilnadu-வின் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தரமான பதிலடி கொடுத்த திமுக தலைவர் tamilnadu-வினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். ஜனநாயகத்திற்கு எதிராக நிற்கும் எந்த சக்தியாக இருந்தாலும் அந்த சக்திக்கு எதிராக முதலில் களத்தில் நிற்பது திமுக. அந்த வகையில் tamilnadu-வின் ஆளுநர் ஆர் என் ரவி நெற்றியில் விபூதி காவி உடையுடன் இருக்கும் திருவள்ளுவரின் புகைப்படத்தை பகிர்ந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை, அதாவது பழைய சர்ச்சையை மீண்டும் புதுப்பித்திருக்கின்றார். குறிப்பாக ஏற்கனவே திருவள்ளுவருடைய புகைப்படத்திற்கு காவி உடை அணிவித்து நெற்றியில் விபூதி பூசப்பட்ட புகைப்படத்தை பாஜகவினர் பரப்பிய நிலையில் அந்த புகைப்படத்திற்கு திமுக திராவிடர் கழகங்கள் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கடுமையான கண்டனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவித்து வந்த நிலையில் இன்றைக்கு மீண்டும் அதனை புதுப்பிக்கின்ற வகையில் thiruvalluvar தினமான நேற்று அதே புகைப்படத்தை, அதாவது திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்கப்பட்ட புகைப்படத்தை நேற்று tamilnadu-வினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டதன் அடிப்படையில் தற்போது மீண்டும் இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்திருக்கின்றது. குறிப்பாக tamilnadu-வினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி தனது எக்ஸ் தள பதிவில் வெளியிட்டுள்ள பதிவில் என்ன குறிப்பிட்டிருக்கின்றார் என்று சொன்னால், thiruvalluvar தினத்தில் ஆன்மீக பூமியான நமது tamilnadu-வில் பிறந்த பெரும் புலவரும் சிறந்த தத்துவ ஞானியும் பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவியுமான திருவள்ளுவருக்கு எனது பணிவான மரியாதையை செலுத்துகின்றேன். அவரது ஞானம் நமது தேசத்தின் சிந்தனை மற்றும் அடையாளத்தை வடிவமைத்து பலப்படுத்தி ஒட்டுமொத்த மனித குலத்துக்கு வழிகாட்டியாகவும் உத்வேகத்தின் ஆதாரமாகவும் நீடிக்கின்றது. இந்த புனிதமான நாளில் அனைவருக்கும் எனது அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் tamilnadu-வினுடைய ஆளுநர் அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில், குறிப்பாக நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். உலக பொதுமறையான thirukkural சாதி, மதம், இனம் என எவ்வித கட்டுப்பாடுகளுமற்ற அனைத்து மக்களுக்கும் உகந்த கற்க வேண்டிய ஓர் படைப்பாக உள்ளது. எனினும் அப்படைப்பு தமிழ் மொழியில் இயற்றப்பட்டுள்ளதால் உலகளாவிய தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றன. தமிழ் சமூகத்தின் சிறப்பு வாய்ந்த thirukkural உலக அளவில் சிறக்கப் பெற்றுள்ளதை பொறுத்து கொள்ள இயலாத ஆரிய சிந்தனையாளர்கள் திருக்குறளுக்கும் திருவள்ளுவருக்கும் கிடைக்கின்ற வேலைகளிலெல்லாம் ஆரிய சிந்தனைகளை புகுத்தி வருகின்ற சூழலில்தான் காலநிலைக்கேற்ப கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் ஆரிய கருத்தியல் கொண்ட தமிழர்களுடைய வழி திருக்குறளில் கருத்துக்கள் திரிக்கப்பட்டிருப்பது. எனினும் இதுவரை மறைமுகமாக திணிக்கப்பட்டு வந்த ஆரிய கருத்துக்கள் தற்போது வெளிப்படையாக காவி துணி கொண்டு திணிக்கப்படுகின்ற சூழல் பொறுத்து கொண்டிருக்கின்ற நிலையில் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வரும் ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்ட மதவாத பாஜக ஆர் எஸ் எஸ் அணியினருக்கு கடுமையான ஒரு எதிர்ப்புகள் தற்போது tamilnadu-வில் எழுந்து வருகின்ற நிலையில் திமுகவினுடைய தலைவரும் tamilnadu டினுடைய முதலமைச்சருமான திரு mkstalin அவர்கள் ஆளுநருக்கு எதிராக திருவள்ளுவருக்கு காவி உடை அணியப்பட்ட புகைப்படத்தை வெளியிட்ட ஆளுநருக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையிலும் தரமான பதிலடி கொடுக்கின்ற வகையிலும் தனது எக்ஸ்தள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ள செய்தியில், தமிழினத்தில் பிறந்து அமிழ்தமிழில் அறம் உரைத்து உலகம் முழுமைக்குமான நெறிகள் சொன்ன வான்புகழ் கொண்ட வள்ளுவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்வதாகவும், பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் என்ற சமூக நீதி கோட்பாட்டையும், முயற்சி மட்டுமே வெற்றியை தேடித்தரும் என்ற தன்னம்பிக்கை ஊக்கத்தையும், அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்ற கருத்தியலையும் வழிகாட்டியவர் வள்ளுவர். நூத்தி முப்பத்தி மூன்று அடியில் சிலையும் tamilnadu டின் தலைநகரான chennai யில் கோட்டமும் அமைத்து போற்றும் குறளோவிய tamilnadu டில் வள்ளுவரை யாரும் கரைப்படுத்த முடியாது. குறள் நெறி நம் வழி, குறள் வழியே நம் நெறி என திமுகவுடைய தலைவரும் tamilnadu டினுடைய முதலமைச்சருமான திரு mkstalin அவர்கள் தனது பதிவிலே தெரிவித்து tamilnadu டினுடைய ஆளுநருக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்.